மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சிக்கான அந்த பார்வையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடைக்கோடி மக்களுக்கும் உயர்தர வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அவரது எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்ப இன்று இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தமாக பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீட்டில் முதல் கட்டமாக நாலாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஏறத்தாழ பத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கும் மிக பிரம்மாண்டமான உலகள உலகளவில் மிகப்பெரிய மின் வாகனங்கள் தயாரிக்கும் வின்ஃபாஸ்ட் நிறுவனம் இன்று தனது வேலையை துவங்கி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து வாழ்த்தி அவர் இந்த அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை இன்னும் பதினைந்தே மாதத்துக்குள் இந்த நிறுவனத்தின் அந்த ஃபேக்டரி உருவாக்கப்பட்டு இங்கே வாகனங்கள் வெளிவதற் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க ரொம்ப குயிக்காக பண்ணணும் அப்படின்னு அந்த நிறுவனத்தினர் சொல்லியிருக்காங்க. எனவே மிக மின்னல் வேகத்தில் இந்த வாகன தொழிற்சாலையும் அமையும் என்று நம்புகிறோம். அதே போல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் மிக பிரம்மாண்டமாக மிகப்பெரிய வெற்றிகரமாக நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதை பற்றிலாம் நீங்கள்லாம் வந்தீங்க, நீங்கள்லாம் கேட்டீங்க, இவ்வளோ லட்சம் கோடி இவ்வளோ ஆயிரம் வேலை வாய்ப்புன்றீங்களே, இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்னு கேட்டீங்க. ஜனவரி மாதத்தில் கையெழுத்து இடப்பட்ட வின்ஃபாஸ்ட் நிறுவனம் இன்று பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இன்று அதன் வேலையை துவங்கி இருக்கிறது என்றால் இதுவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அந்த செயல்திறனுக்கான மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இன்று இந்தியாவில் இருக்கும் அனைத்து முதலீட்டாளர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முதலீடு மட்டுமல்ல, இதனால் வரப்போகும் ஆன்சிலரி யூனிட்ஸ், ஆட்டோ காம்பனன்ட்ஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு இங்கே இந்த பகுதியில் வளரப்போகின்றன. மிகப்பெரிய அளவிற்கு இந்த ஆட்டோமொபைல் கிளஸ்டர் ஒன்று தூத்துக்குடியில் உருவாக போகிறது. இதை தாண்டி இன்னும் பல சிறப்பு திட்டங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வரவிருக்கின்றன. அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்த இனத்தின் கா பாதுகாவலர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த நாங்குநேரி திட்டம் நீண்ட நாட்களாக சென்ற ஆட்சியினராக ஆட்சியினரால் கிடப்பில் போடப்பட்ட அந்த திட்டம் மீண்டும் நிச்சயமாக உயிர்ப்பிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் நாங்குநேரி திட்டமும் செயல்படுத்தப்படும் என்ற அந்த உறுதியை உங்களிடம் நான் தெரிவிக்க போதுமா உங்களுக்கு?
சார், அதுக்கு ஒரு டெட்லைன் அதுக்கு ஒரு டெட்லைன் மட்டும் சார் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதுல ஒரு சில சில சின்ன சட்ட சிக்கல்லாம் இருக்கு அதுல. அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அதை வந்து ஃபாஸ்டாக பண்ணிட்டு இருக்கோம். மிக விரைவில் நல்ல செய்தி வரும்.
சார், இந்த தொழிற்சாலை அமைவதன் மூலம் தமிழகத்தில் எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு?
அதான் ஒட்டுமொத்தமா இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நல்லாட்சியில் ஏறத்தாழ hundred and twenty billion U S dollars, அதாவது ஏறத்தாழ பத்து லட்சம் கோடிக்கான முதலீடுகள் வந்து குவிந்திருக்கின்றன தமிழகத்துக்குள். இதனால் ஏறத்தாழ முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும். இது ஒரு துவக்கம்தான். இன்னும் இந்த இந்த மாதத்துல இப்போ எலெக்ஷன் வர்றதுனால ஒரு சில வேலைகள்லாம் கொஞ்சம் தொய்வா இருக்கு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு திருப்பியும் அந்த ஸ்பீடு, திருப்பி இதே ஸ்பீட் நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாதுன்றதுனால அந்த வே ஆனால் வேலைகள் தொடர்ந்து நிச்சயமாக துரிதமாக அரசு அதிகாரிகள் செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த ரெண்டு மாசமே மிகப்பெரிய ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. அது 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 எலெக்ஷனுக்குள்ள அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்குள்ள சொல்ல முடியுமா அப்படின்ட்டு தெரியல. பட் ஆனால் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.